ஆதியாகமத்தில் கடவுள் கேட்ட முதல் கேள்வி என்ன? ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க பேரை சொல்லி சொல்லிங்க. இப்போ என் பேர் ஜான் கிரிதரன், ரொம்ப நீளமான பேர். ஆகனால கிரின்னு தான் கூப்பிடுவாங்க எனக்கு அருமையாக, எனக்கு குடும்பத்துலேயும் சரி மற்றவங்களும் சரி. கிரியே நீ எங்கே இருக்கிறாய்? உங்கள் பேரை சொல்லி சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லி நீங்களே சொல்லிங்க, சத்தம் வரணும். எங்கே இருக்கிறாய்? எங்கம்மா இருக்க? கோயிலில் தான் இருக்கேன். எங்கே இருக்கேன்ட்டு கேட்குறிய? ஆனால் எங்கே இருக்க? ஆண்டவர் கேட்குற, எங்கப்பா இருக்க, நீ எங்கே இருக்க? ஆதாம் அதுக்கு என்ன சொன்ன பதில் என்ன? ஆதாம் சொன்ன பதில் என்ன? உம்மை பார்க்கறதுக்கு பயந்து போய் ஒளிஞ்சின்னு இருக்கேன். நம்ம கடவுளுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு இருக்கிறோமா? ஆனால் அதுக்கு முந்தன் நாள் வரைக்கும் ஆதாம் கடவுளோடு கூட நண்பனை போல உலாவிட்டு இருந்தார். ஓகேவா? சரி, தொடக்க நூலில் ஆண்டவர் கேட்ட ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லுங்க? ரெண்டாவது கேள்வி. ஆஹா, அது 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 அந்த முதல் கேள்வியை தொடர்ந்தே வந்துருந்ததெல்லாம். அது இல்லாமல் இன்னொரு பர்சன் கிட்ட கேட்குறாரு. காயினை பார்த்து கேட்கிறார், உன் சகோதரன் எங்கே? இந்த ரெண்டு கேள்வி நமக்கு எப்பவும் ஞாபகத்தில் இருக்கணும். கடவுள் நம்மை பார்த்து கேட்கிற முதல் கேள்வி, நீ எங்கே இருக்க? ரெண்டாவது கேள்வி, உன் சகோதரன் அல்லது உன் சகோதரி எங்கே இருக்காங்க? இன்னைக்கு நம்ம சொல்லலாம், நாங்கள்லாம் கோயிலில் இருக்கோம், சரி, உன் சகோதரன் உன் சகோதரி எங்கே? பல நேரங்களில் நமக்கு வியப்பாக இருக்கும். ஆண்டவர் எப்போதுமே நம்மை பற்றி மட்டும் கேட்கறது இல்லை, நம்மோடு இருக்கிறவர்களை பற்றியும் கேட்கிறார். 10 தொழுநோயாளர்கள் சுகமாகிறார்கள். ஒருத்தர் மட்டும்தான் என்ன பண்றாரு? திரும்பி வராரு, நன்றி சொல்றாரு. ஆண்டவர் உடனே என்ன பண்றாரு? ரொம்ப thanks திரும்பி வந்திய நீயாவது அப்படின்னு சொல்லலை. என்ன சொன்னாரு? மற்ற 9 பேர் எங்கே? So what we can understand through this is, we are not only responsible for ourselves, we are responsible to our brothers and sisters. நீங்கள்லாம் கோயிலுக்கு வந்திருக்க ரொம்ப சந்தோஷம். வராதவங்களை கூப்பிடுங்க, கொஞ்சம் என் கூட வாங்க, உட்காருங்க.